பேச்சுக்கு மாத்தமே இல்லை. சரியா அழகன்மா, 9 மணிக்கு வந்துருங்க. அக்கா வேலையை உள்ளது. சரி கண்ணன்மா, சரி கண்ணன்மா, பாருங்க சரியா. பங்கு எனக்கு எல்லாம் ஆங்கிலம் தெரியாது. ரெண்டாவது பெயில் பிறகு மலைக்கு கூட பள்ளிக்கூடம் போகல பங்கு சொல்லியிருக்காங்க அண்ணா. யாவது முறையாவது தெரியும்னா. சரி கண்ணன் தங்கம்மா, உங்க வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் கேட்டு தெரிந்து கொள்வோம். சரி ரமேஷ் அண்ணா, சரி ரமேஷ் அண்ணா. நீங்க இருக்கிற அழகுக்கு லட்சணமா இருக்கீங்க. அச்சோ சிவா, மிக்க நன்றி. நீங்க இருக்கிற அழகுக்கு நெத்தியில கொஞ்சம் சந்தனம் வச்சா ரொம்ப லட்சணமா இருப்பீங்க. அச்சோ நாராயணா. நான் ஹாஸ்பிட்டல் வேலைக்கு போயிட்டு டியூட்டிக்கு போயிட்டு வந்தேனா, நான் மதியம் live போறேன்னு சொல்லியிருந்தேன். வீட்டுக்கு வந்து நமக்கு வந்து காவிரி தண்ணி வந்துருச்சு. 3 நாளைக்கு ஒருக்கா தான் காவிரி தண்ணி வரும். அதனால பிடிக்கணும்னு சொல்லிட்டு வேகமாக வந்துட்டேன். சரி, நான் 9 மணிக்கு live வருவோம். கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு வரேன். சரியா? அம்முமா ரொம்ப ரொம்ப நன்றி. அம்மாமா புதுசாக இருந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிகப்பில் சப்ஸ்கிரைப் இருக்கும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அம்மாமா. இது என்னோட சுயநலம் தான், என்ன பண்ணுறது, சத்தியமான கேட்டுதான் ஆகணும். திருச்சி பஸ் முதுகுளத்தூர்ல இருந்து இருக்கு. டிரைவர் அண்ணன் ஃப்ரெண்டு தான். சரி அண்ணா, சரி அண்ணா. ஏலா மில்லர், நீ வந்து என்ன ஆண்டின்னு சொல்றலோ, நான் எனக்கு அம்புட்டா வயசாகி கிடக்கு. நீ அக்கான்னு கூப்பிடு, அப்படி இல்லையா அம்மான்னு கூப்பிடு, அது என்ன ஆண்டி? பூக்கள் சிந்தும் மலை துள்ளி உன்னை பார்க்கிறேன். அச்சோ மின்னலே ரகுமா, மிக்க சந்தோஷம் ரகுமா. எம்மாடி ஓ, நீ பேசுறது எனக்கு எதுவும் புரியல. ஹாய் அக்கா. ஹாய் முகமது தங்கம்மா, வாடி தம்பி, வணக்கம் சாமி. தங்கப்பிள்ள, எனக்கு ஒரு டவுட்டு. ஹர்னிமா எனக்கு ஒரு டவுட்டு சொல்லுங்க அழகன்மா. வேலை முடிந்து வீட்டுக்கு வந்து விட்டீர்களா? வந்துட்டேன் ரமேஷ், நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னா. படிக்கத்தான் பள்ளிக்கூடம் மலைக்கு போய் ஒதுங்க, பள்ளிக்கூடம் கட்டி வைக்கவில்லை. சூப்பர் கூட நான் செம்ம நெட்டு முடிய போகுது. பாய் அம்மா. சரி சரி தங்கப்பிள்ள, சரி தங்கப்பிள்ள. நான் திருநெல்வேலி, தற்போது மலேசியா. சகோதரி உங்களுக்கு எந்த ஊர்? கலகலப்பான பேசுகிற I like this type of human என்னது தெரியல. நான் வந்து மணப்பாறை அண்ணா, சிவாண்ணா. நான் மணப்பாறை அண்ணா. மணப்பாறை தெரியுமா சிவாண்ணா? லைக் போட்டாச்சுமா, மிக்க சந்தோஷம். ஆனந்தன்மா, அப்பா கொசு கடிக்குது. ஓகே ஆனந்தன்மா, சாப்பிட்டாச்சாமா? இல்ல முகமது அண்ணா, இனிமே தான் முகமது தம்பிமா. இயற்கையான அழகு, அருமை அருமை, மிக்க சந்தோஷம். வணிக நன்மா, வளத்திறன் வாழ்க்கை. நமோ நாராயணா. திருநெல்வேலி சிவசக்தி சகோ வணக்கம் அப்படின்னு அண்ணாமலடா அவனை கூப்பிட்டுருக்காங்க. மதியானம் சாப்பிட்டீங்களாமா? சாப்பிட்டேன் தம்பிமா. நான் வந்து சாதம் சாம்பார், வெங்காய சாம்பார் வச்சு சாப்பிட்டேன் தங்க பிள்ளை. கையில்மா 9 மணி முதல் 9:45 மணிக்கு live. அப்படித்தானே 9 மணி என்று கேட்டு கேட்டு காதில் காதில் புண்ணு வந்ததுதான் மிச்சம் ஒரு வருடத்தில். சரிண்ணா சரிண்ணா, இனிமேட்டுக்கு வரேண்ணா. அதாவது அந்த மாதிரி அந்த ஒரு வாட்ச் ஹவர்ஸ் வர வரையும் ரொம்ப தீவிரமாக live போடுவேன் பார்த்துக்கோ. அது கரெக்டாக செட் ஆனோடனே அப்படியே லூஸ் ஆகிடுவேன். அதாவது சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டவுன் ஆகிடுறது. குங்குமம் வேண்டாம், சந்தனம் மட்டும் போதும், அழகா இருக்கும். அப்படியா? சரிம்மா, சரி அழகன்மா. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாம்பார் முகமதுமா. நீ என்ன சாமி சாப்பிட்ட? வருக்கு ஆனந்தன் மணிகண்ட சகோ வருக சொல்லியிருக்காங்க. ஃபாரூக் ஆனந்தன் சகோ ஓகே. நீங்க ஆர்ஜே தானே? இல்லை ரகுமா, ஆர்ஜேலாம் இல்லைம்மா. ஆர்ஜே அளவுக்குலாம் நம்ம அந்த அளவுக்குலாம் படிக்கல. ஆனால் எங்கள் அம்மா அப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போய் படின்னு தான் சொன்னாங்க. நம்ம என்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் தானே படித்தோம், காசா பணமா? நல்லா படிச்சிருக்கலாம், என்னோட தலையெழுத்து. ஓகே ஹாய்மா, வாங்க வணக்கம்.
அதான் சொன்னியா?
டாம் அண்ட் ஜெரி
ஆ, சொன்னீங்க. நல்லா இருக்குது. என்னது?
படிக்கலன்னு சொன்னேன்.
யார் படிக்கல? கமெண்ட் படிக்கலையா?
போடி போய் படிடி நீ. டாம் அண்ட் ஜெரி ஹாய்டி தங்கம், வாங்க சாமி வணக்கம். இப்போத்தான் வேலை முடிந்தது. சூப்பர் கேஸ்மா, அருமை. ஹாய் வாங்க அண்ணா வணக்கம். நடனம் அண்ணா ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் நடனம் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? நான் இப்போதான் டியூட்டிலேருந்து வந்தேன், என்ன சாப்பிடலண்ணா. ஹலோ மியா வணக்கம். வாங்க மியா வணக்கம். மியா நல்லா இருக்கீங்களா? ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேன் சகோ, சந்தோஷ் சகோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மியா எப்படி இருக்கீங்க? ஏன் live வரல, என்னாச்சு? How are you? நல்லா இருக்கேன் விஜயன் சகோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏன் ஊர் சொல்லுங்க. Welcome Jerry Jerry சகோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் அக்கா வாங்க. சந்தோஷ் சந்தோஷ் விஜயன்மா வணக்கம் சாமி. கேரளா பாலக்காடு ஹாய் அக்கா. சூப்பர் ஆர்கே பிரகாஷ் சாப்பிட்டாச்சா? என்ன குழம்பு? பிரகாஷ் தங்கம் நம்ம வீட்டில் என்ன எதுவும் செய்யல சாமி. இன்னைக்கு இட்லி தான் தோசை தான் ஊற்ற போகிறேன். புதுசாக வந்துட்டீங்கன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப்.